அதிர்ச்சி செய்தி. உலகின் மிக பாதுகாப்பான பிரதமர் உயிருக்கே ஆபத்து. அமெரிக்காவில் நடந்தது என்ன? இஸ்ரேல் பிரதமர் Netanyahu னா யாருன்னு தெரியாதவங்களே இருக்க முடியாது. உலகின் மிகவும் பாதுகாக்கப்படும் மனிதர்களில் இவரும் ஒருத்தர். ஆனால் சமீபத்தில் அவர் அமெரிக்காவுக்கு போன போது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு குளறுபடி நடந்திருக்கு. நியூயார்க்ல ஒரு ஹோட்டலில் எந்தவித புல்லட் ப்ரூஃப் கண்ணாடி கூட இல்லாம ஜன்னல் பக்கத்துல அவர் உட்கார்ந்திருக்கிற போட்டோ வெளியாகி இருக்கு. யோசிச்சு பாருங்க, அவர் மேல குறி வைக்கும் தீவிரவாத அமைப்புகள் நிறைய இருக்கும்போது இப்படி ஸ்னைப்பர் துப்பாக்கிச் சூடுக்கு எளிதில் இலக்காகிற மாதிரி இருந்ததுன்னு ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி ஒருத்தரே கவலை தெரிவிச்சிருக்காரு. பொதுவா காசா இஸ்ரேல் மோதல் இப்பதான் முடிவுக்கு வர்ற மாதிரி ஒரு சூழல் உருவாகியிருக்கு. இந்த அமைதி ஒப்பந்தம் இறுதி செஞ்சப்பத்தான் இந்த பாதுகாப்பு குறைபாடு வெளிச்சத்துக்கு வந்துச்சு. எதிர்கட்டிடத்திலிருந்து ரொம்ப சுலபமா யாரோ அவரை போட்டோ எடுத்திருக்காங்க. அதாவது ஒரு குண்டோ ஒரு ஆயுத தாக்குதலோ நடக்கும் அபாயம் அங்க இருந்திருக்கு. அவர் பாதுகாப்புக்காக இருக்கும் மொசாட் என்ன செஞ்சதுன்னு பல கேள்விகள் எழுந்திருக்கு. உலகின் சக்தி வாய்ந்த தலைவர்களில் ஒருவருக்கே இந்த நிலைன்னா பாதுகாப்பு விஷயத்துல யாரும் அலட்சியமா இருக்க முடியாது. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்ததுக்கு காரணம் என்ன? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.